ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று பரம்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை வேண்டிக் கொண்டு அந்த முனிவர்கள்லாம் சென்று மிக சிறப்பாக இறைவனுடைய திருவடியை நோக்கி சொர்க்கத்தை நோக்கி போய் சேர்ந்தாங்க. அவங்கெல்லாம் சொர்க்கத்தை போய் நோக்கி சென்ற பிறகு சொர்க்கத்தை நோக்கி சேர்ந்தார்கள். அவர்கள் சொர்க்கத்தை நோக்கி சேர்ந்த பிறகு இந்த பாண்டு மகாராஜா பார்த்தார். அப்பொழுது அஸ்தனாபுரத்திலிருந்து ஒரு ஒற்றை ஓடி வருகிறார் மகாராஜா. பூந்தார் வியாதமுனி தாளினை போற்றி அன்பன் பூந்தார்வம் கொண்டே அவன்பால் வரம் கோடல் எய்தி காந்தாரி நூறு மகவான கர்ப்பம் ஒன்றே.
பூந்தார் வியாதமுனிதாள் எனை போற்றி பூந்தார் நூற்றி அவன் பால் மரம் கோடல் எய்தி காந்தாரி நூறு மகவான கருப்பன் ஒன்றி வேந்து ஆதரிக்க தரத்தால் வடவினோடு ஒப்பா.
பூந்தார் வியாதன் முனி தாளினை போற்றி அன்பு கூந்தார்வம் கொண்டு அவன் பால் வரம் கோடல் எய்தி அஸ்தனாபுரத்திலிருந்து ஒரு ஒற்றனான வருகிறான். அந்த ஒற்றன் வந்து சொல்லுகின்றான், மகாராஜா, உங்கள் அன்னியாராக திகழக்கூடிய காந்தாரி அம்மையார் காந்தாரி நூறு மகவான கர்ப்பம் ஒன்று வேந்து ஆதரிக்க தரித்தால் வேத வியாசருடைய அருளாலே உங்களுடைய அன்னியானவள் நூறு குழந்தைகளை பெறக்கூடிய கர்ப்பத்தை இருபத்தெட்டு மாதமா சுமந்து கொண்டிருக்கிறார்கள். காந்தாரி அம்மா நூறு குழந்தை பெறக்கூடிய கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாள். உங்க அன்னைக்கு நூறு குழந்தை பிறக்க போகுது வியாசருடைய அருளாலே. இதை சொன்ன உடனே பாண்டு மகாராஜா பார்த்தார். தேவி குந்தி, எங்க அண்ணாவுக்கு நூறு குழந்தை பிறக்க போதான், எங்க அண்ணாவுக்கு நூறு குழந்தை பிறக்க போகிறதே என்பதற்காக போட்டிக்கு பிள்ளையை பெறணும்னு நான் நினைக்கல. அதே போல அவருக்கு நூறு குழந்தை பிறக்கிறதுனால அஸ்தனாபுரம் மொத்தம் அவருக்கே சொந்தமாயிடும். அந்த அஸ்தனாபுரத்துல பாதி பங்கு வாங்கணுன்றதுக்காக பிள்ளையை பெறணும்னு நான் நினைக்கல. சொர்க்கத்தை நோக்கி சென்ற அந்த முனிவர்கள் என்ன சொன்னார்கள் என்று நீ கேட்டாய் அல்லவா தேவி? திருமணமாகி பிள்ளையை பெறாதவருக்கு புத்தி என சொல்லப்படுகின்ற நரகம் கிடைக்குமா? மண்ணுலகத்திலேதான் எனக்கு இன்பம் இல்லை என்று பார்த்தால் விண்ணுலகத்தில கூட எனக்கு இன்பம் இல்லை என்றால் இந்த வாழ்விலே என்ன அர்த்தம் இருக்கிறது? கல்லா மணலை கனியூரல் கலந்து கொஞ்சம் சொல்லா
கல்லாமணலை கனி ஊரல் கலந்து கொஞ்சம் சொல்லால் உருக்கி அழுது ஓடி தொடர்ந்து பற்றி மல்லார் புயத்தில் விளையாடும் மகிழ்ச்சி மைந்தர் இல்லாதவர்க்கு மனை வாழ்வின் இனிமை என்ன?
கல்லாமழலை கனியோடு கலந்து கொஞ்சம் சொல்லால் உருகி தொழுது தொடர்ந்தோடி பற்றி அன்பு மனைவி குந்தமாதேவி அழகான குழந்தை மடியிலும் தோளிலும் தவழாத வாழ்வு ஒரு வாழ்வா? மனை வாழ்வின் இனிமைதான் என்ன? அப்பா அம்மானு வாயார கூப்பிடாத குழந்தை பெறாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? குழந்தையே இல்லாத பொழுது அளவில்லாத செல்வங்கள் சேர்ந்து அதை அனுபவிக்க பிள்ளை இல்லாத வீட்டுல செல்வம் சேர்ந்து என்ன பயன்? அதனால தேவி வள்ளுவர் சொல்லுவாரு, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதது. புல்லாங்குழலை விட வீணையருடைய நாதத்தை விட இனிமையானது குழந்தைகளுடைய மழலை சொல். அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெறாத புரியல என்ன சொல்றாரு, முடிக்கணும் சொல்றாரா? அதனாலே மல்லார் புயத்தில் விளையாடும் மகிழ்ச்சி மைந்தர் இல்லாதவருக்கு மனை வாழ்வின் இனிமைதான் என்ன? இந்த பிள்ளையே பெறாத வாழ்வு எதற்கு தேவி? இந்த உலகத்து இன்பமும் நமக்கு இல்லை, விண்ணுலகத்து இன்பமும் இல்லைன்னா அதுக்கு பிறகு என்ன? இந்த வாழ்க்கையினுடைய பயன்தான் என்ன இருக்கிறது தேவி? இந்த வாழ்க்கையினுடைய பயன் என்ன இருக்குது தேவி? இதை சொல்லும் போது சுவாமி இப்ப என்னை என்ன பண்ண சொல்றீங்க? காட்டில் இருக்கிற முனிவர்களை ரிஷிகளையும் அழைத்து அவர்கள் மூலம் பிள்ளையை பெறலாம்னு சொல்லியிருக்கிறாங்களே, நீ காட்டில் இருக்கிற முனிவரையோ ரிஷிகளையோ அழைத்து அவர்கள் மூலம் பிள்ளையை பெறுவார். சுவாமி, நதி எங்க உருவாகுது? இல் வாழ்பவருக்கு மடவாரலாது யாவர் இன்பம். இல் வாழ்பவருக்கு மடவார் அலாது யாவர் இன்பம்.
இல்வாழ்பவர்க்கு மடவாரவதி யாவர் இன்பம் நல்வாழ்வு தேசம் புகழும் யாவும் நடந்து நிற்பார் சொல்வார் அவரில் மறையோரின் துறக்க பூமி செல்வார் பெரும் பேரி இனி நீ அருள் செய் என்றார்.
இல்வாழ்க்கையில குந்தமாதேவி சொல்றா, சுவாமி மடவாரலாது அவர் இன்பம். கணவனை தவிர ஒரு பெண்ணுக்கு இன்பம் என்பது வேற எதுவும் கிடையாது. நதி எங்க உருவாகுது? மலை உச்சியில உருவாகுது. அது போய் பாயிற இடம் எங்க? பள்ளத்துல போய் விழுது. பள்ளத்துல போய் நதி விழுந்தாலும் பள்ளத்திலேயே நிற்கிறதா? பள்ளத்துல நிற்காது. பள்ளத்திலே நிற்காது. இந்த நதியானது ஆறு, குளம், குட்டை, ஏரி எல்லாவற்றிலும் தொடர்ந்து ஓடினாலும் அந்த நதி எங்க போய் சேர நினைக்கும்? கடலை போய் சேர நினைக்கும். அந்த மாதிரி உயர்ந்த குலத்திலே வந்து பிறந்த பெண்கள் எல்லாம் கணவனை தவிர இன்னொருவனை சேர விரும்ப மாட்டாள். நீங்க பிறந்தது வேண்டும் என்றால் வேதவியாசர் என்ற முனிவர் மூலம் வருகிறார். பாரதத்துல இந்த இடம்லாம் வந்து சுருக்கவே முடியாது. இதுதான் போய் மக்கள் மனசுல அப்படியே நினைக்கிற இடம். தருமர் எப்படி பெறுகிறார், எந்த எதனால வந்து தேவர் மூலம் வந்து பெறுகிறார், அதெல்லாம் விளக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். குந்தமாதேவி சொல்லுகிறாள், காட்டில் இருக்கிற முனிவர்களை அழைத்து அவர்கள் மூலம் பிள்ளையை பெறுவது பெறுவது கற்புக்கு வந்து சிறப்பு தராது. உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்கள் கணவனை தவிர இன்னொருவரை சேர விரும்ப மாட்டார்கள் சுவாமி. அப்படி என்றால் தேவி என்ன சொல்ல வருகிறார்? முனிவர்களையோ ரிஷிகளையோ அழைத்து பிள்ளைகளை பெற எனக்கு விருப்பம் இல்லை. அப்ப என்னதான் தேவி சொல்ல வருகிறாய்? சுவாமி, சின்ன வயதிலே ஒரு வருட காலம் துர்வாச மகரிஷிக்கு நான் ஒரு வருட காலம் சேவை செய்தேன். அதற்கு பலனாக துர்வாச மகரிஷி எனக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்தை ஐந்து முறை பயன்படுத்தலாம் என்று சொன்னார் இல்லையா? அவன் என்ன பண்ணா, ஒரு முறை அது பலிக்குமா பலிக்காத என்று சூரியனை அழைத்து சூரியன் மூலமாக பிள்ளையை பெற்று பெட்டியில வைத்து ஆற்றல் விட்டா பாரு, அதை அப்படியே மறைச்சிட்டான். அதை மறைச்சிட்டு என்ன சொல்றா, நான் ஒரு வருட காலம் சேவை செய்தேன், அதுக்கு எனக்கு அவர் நாலு மந்திரம் கொடுத்தாரு. ஏன்னா பன்னெண்டு வயது சிறுமியா இருக்கும் போதே மந்திரம் பலிக்குமா பலிக்காதா என்று பரிசோதித்து சூரியனை அடைத்து நாம பிள்ளையை பெற்று ஆற்றலை விட்டோம்னு சொன்னா நம்ம வீட்டுக்காரன்னா நினைப்பாரு, ஏதோ இந்த பெண்ணு தெரியாம விளையாட்டா பண்ணிடுச்சுன்னு நினைப்பாரு. தம்மை பற்றி எவ்வளவு இழிவா நினைப்பாரு. நம்ம தங்க மாத்திரை என்ன நினைப்பா? அதனால அந்த உண்மையை அப்படியே மறைச்சிட்டு என்ன சொல்றா, நான்கு முறை அந்த மந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று, நான்கு முறை அந்த மந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று எனக்கு உரைத்தார்கள். அந்த வகையிலேயே அந்த மந்திரத்தை சொல்லி இப்போ நான் யமதர்மர் எப்போது நீங்க எந்த தேவரை சொல்லுகிறீர்களோ அவரை அழைத்து, காட்டில் இருக்கிற முனிவரையோ ரிஷியோ அழைத்து எதுக்கு பிள்ளையை பெறணும், நான் தேவர்களை அழைத்து உங்களுக்கு பிள்ளையை பெற்று தரேன். மறுமாலை வள்ளி உரை கேட்டு மகிழ்ச்சி கூறினாலும்,
மறுமாலை வள்ளியுரை கேட்டு மகிழ்ச்சி கோரும் பெருமாதவத்தோன் பணிந்து ஏவிய பின்னர் முன்ன தருமாதிபனை கருத்தால் மடந்தையல் உன்னி அருமாமறையால் அழைத்தால் மற்ற அவரும் வந்தார்.
மறுமாலை வள்ளி உரை கேட்டு மகிழ்ச்சி கூறினாலும் பெருமாதவத்தோ பிள்ளையை பெற்றவுடனே கன்னியாக கூடிய வரத்தை பெற்றே குந்தமாதேவி இந்த வார்த்தையை சொன்ன உடனே மகிழ்ச்சி அடைந்தார் பாண்டி மகாராஜா. சுவாமி, எந்த தேவரை அழைக்கட்டும்? குந்தி வந்து யமனையோ வாயுவையோ தேவேந்திரனையோ குந்தி அழைக்கிறது இல்லை. பாண்டு கேட்கிறாவ, எந்த தேவரை நான் அழைக்கட்டும்? என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை உரைத்து நீங்கள் எந்த தேவரை அழைத்து, சுவாமி நீங்க எந்த தேவரை அழைத்து பிள்ளையை பெற வேண்டும் என்று சொல்லுகிறீர்களோ அந்த தேவரை அழைத்து நான் பிள்ளையை பெறுவேன். யாரை அழைக்கட்டும்? பாண்டு சொன்னார், இந்த உலகத்திலே பாரபட்சம் என்பதையே பார்க்காம தரையிலிருந்து பார்த்தா பள்ளம் மேடு உயரம் எல்லாம் தெரியும். விமானத்திலிருந்து பார்த்தா மொத்தமே சமமா தெரியும். கீழே இருந்து பார்த்தா பள்ளமா இருக்கிறது தெரியும், உயரமா இருக்கிறது தெரியுது. இந்த ஏற்ற இறக்கம் தரையிலிருந்து பார்த்தா தெரியும். ஆகாயத்துல விமானத்துல பறந்துன்னு ஒரு உயரத்துக்கு மேல போய் பார்த்தா நம்ம கண்ணுக்கு எல்லாம் சமமா தான் தெரியும். அது மாதிரி நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும், பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் படிச்சவனா இருந்தாலும் படிக்காதவனா இருந்தாலும் செல்வந்தனா இருந்தாலும் வறியவனா இருந்தாலும் பேதம் பார்க்காமல் அவரவருடைய விதிக்கு ஏற்றார் போலே அவரவருடைய உயிரை எடுத்துக்கொண்டு போய் தண்டனை வழங்குகின்றானே. லஞ்சம் வாங்காத ஒரே தெய்வம் பூலோகல்லே தேவலோகல்ல ஈரேழு பதினாலு உலகத்திலையும் லஞ்சம் வாங்காதவே புகழுக்கு மயங்காதவே ஒரு சுவாமி இருக்குதுன்னா அவர் தான் யம தர்ம ராஜா.
எல்லா சாமியும் கூட புகழுக்கு மயங்குது. புகழுக்கு மயக்கிறதுக்கு தான் நம்ம பாட்டு பாடுறோம். புகழுக்கு மயங்காத ஒரு தெய்வம், லஞ்சம் வாங்காத ஒரு தெய்வம் இருக்குது ஈரேழு பதினாலு உலகத்துலன்னா அவர் தான் யம தர்மராஜா. தேவி, அந்த யம தர்மராஜாவை அழைப்பாய், அவர் மூலம் பிள்ளையை பெறலாம். அப்படியே ஆகட்டும் சுவாமி என்று யம தர்மராஜா அழைக்க சொல்றவர் யாரு? பாண்டு தான் சொல்ற. ஒரே மந்திரத்தை தான் ஐந்து முறை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தூர்வாசர் கொடுத்தாரே தவிர தனித்தனியே ஐந்து மந்திரம்லாம் கொடுக்கல. ஒரே மந்திரம் செய்யுள் என்ன சொல்றதோ அதான் பாரதம். பிரதை தன்னை அத்த போனதி வருகனே பெரிது புவந்து எனது ஏவல் அரிதனாது இயற்றினை நெடுங்கடல் அவனி மேல் யார் நிகர் என்ன ஒரு மறை தேவரில் தெரிவை கேள் என செவிப்படுத்து. ஒரு மறை தேவரில் யார் யாரை கருதி நீவரே அழைத்தனை அவரவர் கணத்தினின் கரம் சேர்வே. அம்மா குந்தி ஒரு மறை தான் கொடுத்தார், ஒரே மந்திரம் தான் கொடுத்தார். ஒரு மறை தேவரில் யார் யாரை கருதி நீவரே அழைத்தனை அவரவர் கணத்து நின்கரம் சேவர். இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவனை அழைக்கிறாயோ அவன் வருவான், உனக்கு குழந்தை தருவான்னு சொன்னான். அப்ப இப்பொழுது அதை இவன் சொல்லுகிற போது ஏற்கனவே அந்த மந்திரத்தை பயன்படுத்தி சூரிய அருளால கர்ணனை பிள்ளையா பெற்று உலகம் படிக்கும் என்று ஆற்றல் விட்டுட்டான். இப்பொழுது கணவன் பாண்டு இடத்துல போது பாண்டு சொல்றார், யமதர்மராஜாவை அழைப்பாய் என்றவுடன் இப்பொழுது மனதிலே யமதர்மராஜாவை நினைக்கிறான். சிவம் உரே முகூர்த்தம் வாரம் தினம்
சிவபுர முகூர்த்தம் வாரம் தினம் திதிகரணம் யோகம் நவம் என வழங்கு கோலம் நன்னிலை நின்ற போதில் அவரே ஒரு கோலோச்சி ஆளும் என்று அறிவின் மிக்க தவநெறி முனிவர் கூற பிறந்தன தருமன் மைந்த.
சிவம் உரே முகூர்த்த வாரம் தினம் திதி கரணம் யோகம் நவநிலை வழங்கும் கோலும் நன்னிலை நின்ற போதில் மிக சிறப்பாக இன்றைய தினத்திலே மஷார் புண்ணிய பூமியிலே மகாபாரத விழாவை சீரோடு சிறப்போடு நடத்துவதற்காக ஐப்பசி மாதம் கேட்டை நட்சத்திரத்திலே கேட்டையிலே பிறந்த பிள்ளை கோட்டை ஆளும் என்று சொல்லுவார்கள். அந்த வாசகத்திற்கிணங்க மஷார் புண்ணிய பூமியிலே மகாபாரத விழாவை சீருடன் சிறப்போடு நடத்தி நம்மையெல்லாம் வாழ வைக்கின்ற தெய்வமாக விளங்கக்கூடிய தர்மராஜா அவர்கள் யமதர்மராஜாவினுடைய அருளாலே யமதர்மராஜாவை குந்தமாதேவி அழைத்தவுடனே அவரும் வந்து மாதிரி பந்தரை சேர்ந்தார். யமதர்மராஜாவுக்கும் குந்தமாதேவிக்கும் பிள்ளையாக இன்றைய தினத்திலே பாரத விழாவை நடத்த தர்மராஜா வந்து அவதாரம் செய்கின்றார். யுதிஷ்டிரே தர்மராஜா கங்கப்பட்டர் என்று பல நாமங்களுடைய தர்மராஜா வந்து அவதாரம் செய்கின்றார். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரதர் கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.